உதயகீதம் படத்துல ஒரு ஃபேமஸான டயலாக் ஒன்று இருக்குங்க. கவுண்டமணி சார் ஜெயில இருந்து வருவாரு. சரி கோவிலுக்கு போய் தேங்காய் உடைக்கலான்னு கிளம்புவாரு. கடைக்காரங்க கிட்ட போய் எங்க இந்த தேங்காய் எவ்வளோன்னு கேட்டா 2 ரூபான்னு சொல்லுவாரு. ஏங்க இந்த 4 அணா 8 அணாக்கெல்லாம் தேங்காய் கிடைக்காதா அப்படின்னு கேட்பாங்க. ஏண்டா நீ என்ன உள்ள இருந்துட்டு வரியா, விலைவாசியெல்லாம் இப்ப எவ்வளோ ஏறி இருக்கு தெரியுமா அப்படின்னு கேட்பாரு. உடனே கவுண்டமணி சாமி கிட்ட போய் வேண்டுவாருங்க. அந்த வேண்டுதல் அப்படிங்கிறது சிறப்பான வேண்டுதல். ஏன்பா நான் என்ன சட்னி அரைக்கிறக்கா தேங்காய் கேட்டேன், உனக்கு உடைக்கிறதுக்கு தான் நான் தேங்காய் கேட்டேன் அப்படின்னு தேங்காய் விலையை கம்மி பண்றதுக்கு பாம் வச்சிருக்காங்கன்னு சொல்லிடுவாரு. இந்த வதந்தி அப்படியே எல்லாத்துக்கிட்டையும் பரவி உசிலமணி வந்து சொல்லுவாரு, அரே பகவான் தேங்காயிலேயே பாம் வைக்கலாமா அப்படின்னு கேட்பாருங்க. தேங்காயிலேயே பாம்பு வைக்கிறது தப்புன்னு நினைச்ச நமக்கு லட்டுல பாம்பு வச்சுட்டாங்களே. அந்த லட்டுல இன்ஸ்டெட் ஆஃப் ஆடிங் நெய் they have added something value added products. அது ஒரு விதமான டேஸ்ட்டை கொடுக்கும் அப்படின்னு தான் அதை சேர்த்துருக்காங்க. இதை நம்ம சாதாரணமாகவே எடுத்துட முடியாது, ஏன்னா இது ஒரு நம்பிக்கை சார்ந்த விஷயங்க. இந்த மாட்டு கொழுப்புக்கு வரலாற்று ரீதியாகவே பெரும் பேர் இருக்குதுங்க. 1757 ராபர்ட் கிளைவுக்கும் சிராஜ் உத்தல்லாவுக்கும் ஒரு மிகப்பெரிய போரே நடந்துச்சுங்க. அந்த முதல் போர்ல ராபர்ட் கிளைவ் ஜெயிச்சு இந்தியால முதல் கம்பெனி ஆட்சியை ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் எக்ஸாக்டா 100 வருஷத்துக்கு அப்புறம் 1857 முதல் சிப்பாய் கலகம் நடக்குதுங்க. அதை நம்ம சுதந்திர போர்னு சொல்லணும்னு எல்லாரும் சொல்றாங்க. இல்ல அது வந்து சிப்பாய் கலகம் தாங்க. பன்றியின் கொழுப்பும் மாட்டின் கொழுப்பும் தடவன தோட்டாக்களை கொடுத்து பயன்படுத்த சொல்றாங்க. உடனே வெளியே போற தோட்டால மாட்டு கொழுப்பு பன்னி கொழுப்பு கலந்தது பிடிக்கலன்னு போராட்டம் பண்ணாலுங்க தான் நம்ம எல்லாரும். அப்பேற்பட்ட சிப்பாய் கழகத்துக்கே காரணமான மாட்டு கொழுப்ப உள்ள போற லட்டுல கலக்கலாமா? ஏ பகவான், தோட்டால கலக்கலாம், சோட்டால கலக்கலாம், லட்டுல கலக்கலாமா? கவுண்டமணி சொன்ன மாதிரி தான் கலந்துட்டானே ஓய் கலந்துட்டானே. லேப் ரிப்போர்ட் சொல்லுதாமா, அங்க இருக்கிற ஆட்கள் சொல்றாங்க. இந்த மாட்டு கொழுப்பை கலந்தது யாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதுதான் இங்க முக்கியம். இது சரி இது தவறு அப்படின்னு எல்லாம் பேசுறதெல்லாம் தாண்டி இது வந்து ஒரு நம்பிக்கை சார்ந்த விஷயம். அதாவது மாட்டு பால் சைவம், அந்த பால்ல இருந்து கடைசியா கிடைக்கிற ப்ராடக்ட் பன்னீர், அந்த பன்னீர் வரைக்கும் சைவம் அப்படின்னு நம்ம எல்லாரும் நம்புறோம். அந்த நம்பிக்கை அடிப்படையில தான் நம்மளோட உணவு பழக்கங்களும் இருக்கு. இது ஒரு உணவு அரசியல், அதை பத்தி நம்ம தனியா தான் பேசணும். இருந்தாலும் எத்தனை பேரு அந்த லட்டுவை நம்பி இவ்வளோ நாள் சாப்பிட்ருக்காங்கன்னு தெரியல. ஏன் போன மாசத்துக்கு முந்தின மாசம் எங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் திருப்பதி போயிட்டு வந்தாருங்க. வந்து லட்டு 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 கொடுத்தாருங்க. அட டிஃப்ரெண்டான டேஸ்டா இருக்கேன்னு கொஞ்சம் சேர்த்தியே சாப்பிட்டோம். அவரும் சொன்னாரு இதெல்லாம் பிரசாதம், கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்தாரு. அவர் என்ன நம்பிக்கையில கொடுத்தாருன்னெல்லாம் தெரியல, ஆனா எங்களுக்கு அது டேஸ்டா இருந்துச்சு. எத்தனை ஆண்டு காலமா இதை கலந்துட்டு இருந்தாங்கன்னு தெரியல. எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் இது கலந்தது தவறுதான். லட்டோட விலையெல்லாம் கம்மியாவல, லட்டு உருண்டை பிடிக்கிறதுக்கு கூப்பிட்ட அந்த விளம்பரத்துல அவ்வளவு புனிதத்தை கடைபிடிச்சாங்க. இந்த குறிப்பிட்ட ஆட்கள் மட்டும்தான் இந்த லட்டுவை உருண்டை பிடிக்கிறதுக்கு வேணும் அப்படின்னு கேட்டாங்க. உங்களோட இந்த மாதிரியான எல்லா புனித பிம்பங்களும் முதல் முறையா இல்ல, ஒவ்வொரு முறையும் உடஞ்சுக்கிட்டே தான் இருக்கு. இது கூட எங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பு பேசணும் அப்படின்னெல்லாம் நாங்க பேசுறதா நினைச்சுக்காதீங்க. உங்களோட நம்பிக்கையை கூட உங்களால காப்பாற்ற முடியலையே அப்படிங்கிற வேதனையில தான் நாங்க பேசிட்டு இருக்கோம். இப்ப கூட உங்களுக்கு தாங்க சப்போர்ட் பண்ணி பேசுறோம். ஏன்னா இங்க எல்லாமே வியாபாரமயமாக்கப்பட்டுருச்சு. மாட்டுக்கறிய கையில வச்சிருந்தானா இல்லையான்னு தெரியாமலே ஒருத்தனை அடிச்சு கொன்ன காலங்களையெல்லாம் கடந்து நம்ம வந்திருக்கிறோம். இந்த விஷயங்களையெல்லாம் நம்ம ரொம்ப இயல்பாகவும் கடந்து வந்துட்டோம். ஏன்னா நமக்கு மாடை புனிதமா காக்கப்படணும்ல. மோடி கண்ணுக்குட்டிக்கு முத்தம் கொடுத்ததையும் கொஞ்சனதையும் கோடி பேரை பார்த்ததா ஓடி ஓடி சொல்லிட்டு இருக்கீங்க. அதே மோடி தான் சொல்றாரு பீஃப் எக்ஸ்போர்ட்ல இந்தியா நம்பர் 1 பொசிஷனுக்கு வந்துருச்சுன்னு. எப்படிங்க வர முடியும்? கண்ணுக்குட்டிய இப்படி ஒவ்வொருத்தவங்களும் கொஞ்சினாங்கன்னா எக்ஸ்போர்ட்டுக்கு பீஃப் வராம தானே போகணும். ஆக இந்த உணவு அரசியல் அப்படிங்கிறது யாருக்காக யாரு சாப்பிடணும்னு யாரு முடிவு பண்றாங்கிறத பொறுத்து தான் இந்தியாக்குள்ள முடிவாகும். இந்திய பீஃபை இந்தியாக்கார ஒருத்தர் சாப்பிடக்கூடாது, வெளிநாட்டுக்கு போகலாம். ஏன்னா இந்தியாக்கார சாப்பிட்டானா கோமாதாவை கொலை பண்ண மாதிரி ஆயிடும். இதுவே வெளிநாட்டுக்கு அமிச்சு இவனுக்கு டாலரா வந்துருச்சுன்னா அதே கோமாதா புனிதமாயிடும்னு நினைச்சிட்டு இருக்கான். திருப்பதி லட்டுல கொழுப்ப கலந்தவங்களே, எப்படிப்பட்ட ஒரு மனசாட்சி உங்களுக்கு இருக்கும்? எத்தனை கோடி மக்களோட நம்பிக்கை அது. கேவலம் பணத்துக்காக நெய் வாங்கினா என்ன 5 ரூபா எக்ஸ்ட்ரா போக போகுது. அதுவும் உங்க காசெல்லாம் கிடையாதுல்ல, கஸ்டமர் பர்ச்சேஸ் தானே பண்றாங்க. இல்ல நீங்க போர்டை கூட வச்சிருக்கலாங்க, இது மாட்டு கொழுப்புல தயாரிக்கப்பட்ட லட்டு, இது 10 ரூபா, சுத்தமான நெய்யில் தயாரிக்கப்பட்ட லட்டு 20 ரூபான்னு வச்சிருக்கலாம். டேஸ்ட்ல எந்த வித்தியாசமும் இருக்காது, எப்போ ஒரே டேஸ்ட் தான் கொடுக்குங்க. மாட்டு கொழுப்புங்கிறது என்னங்க, அதுவும் ஒரு வகையான நெய் தானே அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம்ல. அந்த கொழுப்பு உருக்குனாலும் அதுல ஒரு விதமான ஆயில் வரும், அதுவும் நெய் தானே அப்படின்னாவது நீங்க ஓப்பனா சொல்லியிருந்தீங்கன்னா ஏதோ நீங்க சொல்றீங்கிற நம்பிக்கையில அவங்க சாப்பிட்டிருப்பாங்க. பெருமாளுக்கும் தெரியாம பெருமாள் பக்தர்களுக்கும் தெரியாம எப்படிங்க மாட்டு கொழுப்பு கோவிலுக்குள்ள வந்துச்சு? இது பக்தியின் பெயரால் செய்த மோசடி அப்படின்னு எடுத்துக்க கூடாதுங்க. கண்மூடித்தனமான பக்தி கூட இந்த மாதிரியான சுரண்டல்களுக்கு ஏதுவாதாங்க இருக்கும். காலம் காலமா கடவுள் நம்பிக்கையை வச்சு நம்மளை சுரண்டிட்டு இருந்தாங்க. இப்ப அதே கடவுள் நம்பிக்கையை வச்சு ஒரு வியாபார பொருளாவும் ஆக்கிட்டாங்க. சரி, இவ்வளவு நாள் டேஸ்டா இருக்கும் லட்டுன்னு வாங்கி சாப்பிட்டவங்கெல்லாம் இனி எப்ப லட்டு வாங்கி கொடுக்க போறீங்க? ஏங்க, நம்ம ஹெச் ராஜா கிட்ட ரொம்ப முக்கியமான விஷயத்த சொல்லி ஆகணும். ஏன்னா ஹெச் ராஜா தான் ஹலால் அப்படிங்கிற போட்டிருக்க கடையிலேருந்து ஒரு பொருளும் வாங்காத அப்படின்னு சொன்னாரு. ஆனா இந்த திருப்பதி லட்டுவை வாங்கி சாப்பிடலாமா வேணாமாங்கிறத அவரு தாங்க பெர்மிஷன் கொடுக்கணும். ஹலால்ங்கிற போர்டே வைக்காம மாட்டு கொழுப்பை தான் நாங்க பயன்படுத்துறோம் அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டாங்கல்ல. இனி லட்டு வாங்கி சாப்பிடுவீங்களா இல்ல கோவிந்தா கோவிந்தான்னு போய்கிட்டே இருப்பீங்களா? இப்ப இந்த மாட்டு கொழுப்பை கலந்ததை கூட அதை ஒரு மதமா பார்க்க தேவையில்லைங்க, அதை ஒரு வியாபாரமா பார்க்கலாம். வியாபாரம்னு வந்துட்டா அதுல குறைஞ்சபட்ச நேர்மை கூட இருக்கக்கூடாதுங்கிற முடிவுல தான் அவங்க இருக்காங்க. இந்து கடைகளிலே பொருட்களை வாங்கு. என்னது? இந்து கடைகளிலே பொருட்களை வாங்கு. இனி திருப்பதி லட்டுவை எந்த கடையில வாங்க போறீங்க? ஒருவேளை இதே குற்றம் சாமிக்கு தெரிஞ்சு நடந்திருந்தா அது சாமியோட சம்மதம் தானே. உடனே நீ சாமி இருக்குன்னு நம்புறியா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது எனக்கு இல்லைங்க, அந்த லட்டுவை விரும்பி சாப்பிட்டவங்களுக்கு சொல்றேன். என்ன இந்த லட்டுனால நம்ம ஊர் லட்டுக்கும் சேர்ந்துல கெட்ட பேர் வந்திருக்கு. இனி யாராவது லட்டு வாங்கி சாப்பிட்றப்ப கொஞ்சம் டேஸ்ட் அதிகமா இருந்துட்டா தொண்டைக்கு கீழே இறங்குமா? போன தடவை விட இந்த தடவை லட்டு ரொம்ப டேஸ்டா இருக்கே, என்னாச்சு அப்படின்னு யாராவது சொல்லும்போது உங்க மைண்ட் எங்க போகும்? 1857 சிப்பாய் கலகம் வந்துச்சு. தோட்டால கொழுப்பு கலந்ததே தப்புன்னு சொன்ன நம்ம ஆட்களுக்கு லட்டுல கலந்துட்டாலே கலந்துட்டாலே. நம்ம கவுண்டமணி சார் இப்போ உதயகீதத்துல நடிச்சிருந்தா என்ன பேசியிருப்பார்? ஏன்பா பெருமாளே, நான் சாப்பிட்ற கால் லட்டு கேட்ட எவ்வளவு விலை விற்கிறீங்க இந்த லட்டுக்கு? திருப்பதி போறேன்னு சொன்ன பாவத்துக்கு என்னை சுத்தி இருக்கிற எல்லா வீட்டுக்காரனும் வரும்போது லட்டு வாங்கிட்டு வந்துருன்னு சொல்றான். இப்போ எனக்கு வந்த இந்த பிரச்சனையை நீ தீர்த்து வச்சுட்டியே. நானாவதும் தேங்காயில பாம்பு இருக்குன்னு ஒரு பொய்யத்தான் சொன்னேன். ஆனா உங்க ஆளுகளே வந்து மாட்டுக்கொழுப்பே இருக்குன்னு உண்மையை சொல்லிட்டாங்க. புடிச்ச லட்டை என்ன பண்ண போறீங்க? அதாவது இந்த உருண்டை பிடிச்ச லட்டுவையும் இந்த லட்டுவை பிடிச்ச உருண்டைகளையும் சேர்த்துதான் சொல்றேன். எங்க ஊர்ல நாய் வித்த காசு குறைக்காது, மீன் வித்த காசு நாராதுன்னு சொல்லுவாங்க. கொழுப்பு வித்த காசு என்ன ஆகுங்கிறது எனக்கு ஃப்ளோல வரல. அந்த ஃப்ளோ வந்தவங்க உங்க கமெண்ட புன்னகையோட கமெண்ட் பண்ணிட்டே இருங்க. நம்ம புன்னகை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவை கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.